வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் இப்ப வரைக்கும் ஒரு நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. நிஃப்டி 50 ஒரு 40 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும், பேங்க் நிஃப்டி ஒரு 370 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு பேங்க் நிஃப்டி இறங்குவதற்கான மெயின் ரீசன்னு பார்த்தா 2 பங்குகள். ஒன்னு HDFC, இன்னொன்னு ICICI. 2மே ஆல்மோஸ்ட் ஒரு 1% வரைக்கான இறக்கத்த குடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம மாற்றமே இல்லாம அதே இடத்துல நின்னு தான் 2 வங்கி பங்குகளும் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அதனால பேங்க் நிஃப்டிலயும் பெரிய அளவுக்கான ஒரு ரெக்கவர் எதுவுமே வந்து ஏற்படல. ஸோ பார்ப்போம் எண்ட் ஆஃப் the டேல ஏதாச்சும் ஒரு ரெக்கவர் இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல நடக்குதான்ட்டு. ஸோ நிஃப்டி 50ல ஒரு வொலட்டைல் இருந்துட்டு இருக்கு காலையில இருந்தே. ஸோ மார்க்கெட் ஓப்பன் ஆனதும் ஒரு நல்ல ஏற்றத்த குடுத்து திரும்ப ஒரு இறக்கத்த போஸ்ட் பண்ணி, திரும்ப ஒரு சின்ன ஏற்றத்த குடுத்து இப்போ ஒரு நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இதுக்கும் மெயின் ரீசன் பேங்க் நிஃப்டியா தான் இருக்கு. ஸோ அந்த 2 பங்குகள் ரெக்கவர் ஆச்சுன்னா பேங்க் நிஃப்டி அண்ட் நிஃப்டி 50 ரெண்டும் ஓரளவு ரெக்கவர் ஆகி ஒரு பாசிட்டிவா க்ளோஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது இன்னைக்கு டேல பல பங்குகளோட ரிசல்ட் எல்லாம் இருக்கு. ஸோ எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கிறேன் இன்னைக்கோட வீடியோல. ஸோ கொஞ்சத்த வந்து நம்ம ஈவினிங் பார்ப்போம். மிச்சத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நாளைக்கோட வீடியோல டிஸ்கஸ் பண்ணுவோம். முக்கியமான பங்குகள இன்னைக்கு டே ஈவினிங் வீடியோலயே டிஸ்கஸ் பண்றதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ முதலாவது natco pharma கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ natco pharmaவோட ரிசல்ட் இன்னைக்கு இருக்கு. ஸோ எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கங்கிறத நம்ம ஈவினிங் வீடியோல டிஸ்கஸ் பண்ணுவோம் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம். இப்ப என்ன ஒரு செய்தி வந்திருக்குன்னா, ஸோ இந்த எர்டாஃபிடினிப் அப்படிங்கிற ஒரு பிளாடர் கேன்சர் ட்ரக்கு. ஸோ இந்த ட்ரக்க வந்து சீக்கிரமாவே இந்தியால லான்ச் பண்ண போறதா ஒரு அப்டேட் வந்து குடுத்திருக்காங்க. ஸோ இந்த ட்ரக்க யார் வந்து ஒரிஜினலா ப்ரொடியூஸ் பண்ணான்னா, ஸோ ஜான்சன் ப்ராடக்ட்ஸ், அதுக்கப்புறம் ஜான்சன் அண்ட் ஜான்சன் இந்த 2 நிறுவனங்கள் சேர்ந்து தான் இத வந்து ஒரு புரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம நாட்டில இத விற்பனை பண்ண போறதா natco pharma கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தேர்ட் பேஸ் ட்ரையல பார்த்தீங்கன்னா, வைப் பண்ணியிருக்காங்க. ஸோ டைரக்ட்டா வந்து ஃபோர்த் பேஸ்க்கு வந்து நீங்க போய்க்கலாம் அப்படிங்கிற ஒரு அப்ரூவலும் நம்ம ஃபார்மா சங்கத்துக்கிட்ட இருந்து இவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இது natco pharmaக்கு நல்ல செய்தி. ஸோ ஒரு 3லேருந்து ஒரு 5 மாசத்துக்குள்ள இந்த ட்ரக்கை இவங்க இந்தியாவில் லான்ச் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனை நம்ம வச்சுக்கலாம். ஸோ பார்ப்போம், இது நல்ல ஒரு விஷயமா natco pharmaக்கு படுது. ஸோ இன்னைக்கு டேல ஒரு 1.5% மேல ஒரு ஏற்றத்தை கொடுத்தது நாட்கோ. பட் இப்போ நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ரிசல்ட் இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால ஒரு வளட்டல் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் சும்மாவே இந்த ஸ்டாக் ரொம்பவே ஒரு வளட்டல் இருக்கக்கூடிய ஒரு பங்காக தான் வந்து இருக்கு. ஸோ ஈவினிங் நம்ம அதோட ரிசல்ட்டை டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது சன் டிவி கிட்ட இருந்து ஒரு செய்தி. நம்ம சன் டிவியில ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு. இந்த தயாநிதி மாறன் வந்து கலாநிதி மாறன் மேல ஒரு கேஸ் போட்டாங்க. அண்ணன் தம்பி பஞ்சாயத்து. ஸோ என்னை ஏமாத்திட்டாங்க, முறைகேடா என் ஸ்டாக்லாம் வாங்கிட்டாங்க, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்ட்டு பல குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. அப்பவே வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இந்த குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனையும் பெருசா வராது. ஏன்னா இந்த குடும்பமே இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிரும் அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இன்னைக்கு இந்துல வந்த ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தா, ஸோ ஸ்டாலின் பார்க்கும்போது சிஎம் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த பிரச்சனையை சுமூகமாக வந்து முடிச்சு வச்சிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. தயாநிதி மாறன் போட்ட கேஸை வாபஸ் வாங்கிட்டதாகவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து இந்த பங்குச்சந்தை ஆணையத்துக்கு சன் டிவியோட இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் சிஇஓ பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தி இருக்கிறதாவும் ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்திருக்கு. ஸோ ப்ராப்ளம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இது இப்போவும் இறக்கத்துல தான் இருக்கு. வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஸோ இப்போ வாங்குறது ஒரு கொஞ்சம் கேபிட்டலுக்கு ரிஸ்க் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃபோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ வழக்கம் போல் இந்த குவார்ட்டரில் எந்த டயர் கம்பெனிஸும் பெருசாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை. அதே மாதிரி தான் எம்ஆர்எஃப்பும் பண்ணியிருக்காங்க. ஒரு 14% பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ராஃபிட் டிக்ளைன் ஆயிருக்கு இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதர் இன்கம் வந்து ரைஸ் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் எம்ஆர்எஃபோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா குறைஞ்சு தான் வந்து இருக்குது. ஸோ டயர் கம்பெனிஸ்க்கு இந்த குவார்ட்டர் கொஞ்சம் சுமாரான ஒரு குவார்ட்டராக தான் அமைஞ்சிருக்கு. அடுத்தது அசோகா பில்கானோட ரிசல்ட் வந்திருக்கு. இயர் ஆன் இயரில் 45% பேட் வந்து உயர்ந்திருந்தாலும் அவங்களுடைய வருமானம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சு தான் வந்து இருக்கு. ஸோ இந்த அசோக் பில்கான் பெரிய அளவுக்கு நண்பர்களால் கேட்கப்பட்டு படுகிற ஒரு பங்காக வந்து இருக்கு. ஸோ இந்த பங்கு நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்குமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. பட் இந்த பங்கெல்லாம் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கணும். ஸோ இவங்க இதை தொடர்ந்து கேட்கறதுக்கான ஒரு மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தா, ஸோ இவங்களுடைய பிஇ ரேஷியோ வெறும் 3க்கு கீழே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பேலன்ஸ் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த பங்குல பார்த்தா ரொம்பவே வந்து நல்லா இருக்கு. ஸோ இப்போ பார்க்கும்போது இந்த டெட் டு ஈக்விட்டி பார்க்கும்போதும் 1க்கு கீழே இருக்கு. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கு. ஸோ ப்ராஃபிட் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தா அதுவும் ரொம்பவே வந்து ஹெல்த்தியாக வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இத்தனை விஷயங்கள் இருக்கு. அதனால நம்ம இதை ஃபோக்கஸ் பண்ணலாமா, நல்ல கரெக்ஷன் கொடுத்துருக்கே அப்படிங்கிற ஒரு கேள்வி பலருக்கும் இருக்கு. ஆனால் இந்த மாதிரி ஒரு கம்மி பிஇல இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு மட்டும்தான் தெரியுமான்னு கேட்டால் இல்லை, எல்லாத்துக்கும் வந்து தெரியும். பட் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு இந்த பங்கை விட்டு வச்சிருக்காங்கன்னா வேற ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து இருக்குமா அப்படிங்கிறத நம்ம உட்காந்து ஸ்டடி பண்ணணும். ஸோ அது போக இன்னும் வந்து கம்ப்ளீட்டாக இந்த பங்கை பற்றி நம்ம ரிவ்யூ பண்ணணும். ஸோ அதெல்லாம் நம்ம பண்ணதுக்கு அப்புறம் தான் ஃபைனலாக ஒரு டிசிஷனே மேக் பண்ண முடியும். ஏன்னா ஸோ எல்லாம் அழகாக இருக்கும்போது தான் அந்த இடத்துல ஆபத்தும் அதிகமாக வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி கூட வந்து இதில் இருக்கலாம். அதனால எல்லாத்தையும் சந்தேகப்படுங்க. சந்தேகப்பட்டு ஒரு கேள்வியை கேளுங்க. அதற்கான ஒரு விடைங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நானும் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஸோ ஏதாச்சும் ரிவ்யூ பண்ணி பார்க்குறேன். ரிப்போர்ட் கண்டிப்பாக வந்து பொது தளத்தில் இருக்கும். அதை எடுத்து நம்ம படித்தாலே பாதி தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம தேடலை ஆரம்பிச்சோம்னா ஸோ முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இந்த பங்கை பற்றி நமக்கு கம்ப்ளீட்டாக வந்து தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம இதில் ஒரு டிசிஷனை மேக் பண்ணலாம். ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணலாமா இல்லை வேண்டாமா அப்படிங்கிறத. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் பார்த்துட்டு இதை வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐஆர்எஃப்சிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ ஐஆர்எஃப்சி பார்த்தீங்கன்னா இந்த ஆர்விஎன்எல், கான்கார்ட், அதுக்கப்புறம் ஒடிஷாவோட கவர்மெண்ட். ஸோ இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஜாயின்ட் வெஞ்சர் ஒரு ரயில்வே நிறுவனத்துக்கு இப்போ அவங்களுடைய கடனை வந்து ரீஃபினான்ஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஒரு 2800 கோடி வரைக்கான கடனை ஐஆர்எஃப்சி இப்போ ரீஃபினான்ஸ் பண்ண போகிறாங்க. இது ஐஆர்எஃப்சி கிட்ட இருந்து வந்த ஒரு செய்தியாக வந்திருக்கு. ரயில்வே செக்டரில் பெரிய அளவுக்கு கடன் கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக தான் இந்த ஐஆர்எஃப்சி இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அவங்க தொழிலை அவங்க கரெக்டாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்தது சிட்ராயன் கிட்ட இருந்த ஒரு அப்டேட்டு. இந்த சிட்ரான் பார்க்கும்போது ஒரு புது காரை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இந்த கார் பார்க்கும்போது டாடா பஞ்ச் மாரி தான் வந்து இருக்கு. ஸோ இது ஒரு சப் 4 மீட்டர் எஸ்யூவி அப்படின்னு வந்து சொல்லிக்கிறாங்க இவங்களே. இப்ப இந்த மாதிரியான குட்டி கார்களையும் பார்த்தீங்கன்னா, எஸ்யூவி அப்படின்னு தான் வந்து அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி அந்த மாரி சொல்லி நம்மள ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். ஸோ இப்ப இந்த கார் வந்து பிரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 5.25 லேக்ஸ் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்ஷோரூம் பிரைஸுக்கு வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. டாப் எண்ட் அப்படின்னு போனோம்னா, ஒரு 9 லேக்ஸுக்கு மேல வந்து வருது. இந்த கார் வெற்றி அடையுமான்னு கேட்டா, வெற்றி அடைறதற்கான வாய்ப்பு துளி கூட இல்ல அப்படின்னு நான் சொல்லுவேன். என்ன காரணம்னா, ஸோ ஷோரூமே வந்து இல்ல. காரெல்லாம் நீங்க விடுறீங்க சரி, பிராண்ட் அம்பாசிடரா தோனிய போடுறீங்க அதெல்லாம் சரி. ஆனா வாங்குறதுக்கு ஷோரூம் இருக்கணும்ல. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் ஒவ்வொரு ஷோரூம வச்சு போட்டு விற்பனை ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தா, விற்பனை ஆகவே ஆகாது. ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு அட்லீஸ்ட் ஒரு 4 ஷோரூம், ஒரு 4 திசையா நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி வச்சா மட்டும் தான் ஓரளவாச்சும் சேல்ஸ வந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். மாருதி சுசுகி எல்லாம் முக்குக்கு முக்குக்கு ஏரியாக்கு ஏரியா ஷோரூம் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஊர்லயும் வந்து தொறந்து வச்சிருப்பாங்க. அந்த மாரி எல்லாம் இவங்களால பில்ட் பண்ண முடியாது. பட் ஓரளவுக்காச்சும் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு 4 ஷோரூம் ஆச்சு அட்லீஸ்ட் வச்சா தான் இவங்க சேல்ஸ் எதிர்பார்க்க முடியும். அதுவரைக்கும் இங்க வந்து புரொடக்ஷன் பண்றது, இங்க போடுற காசு எல்லாமே பார்த்தீங்கன்னா, தண்டத்துக்கு தான் போகுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. ஸோ எப்படி வருவாங்கன்னு பார்ப்போம். இது நம்ம ஓன் பண்ணக்கூடிய ஸ்டெலன்டிஸ் நிறுவனத்தோட ஒரு பிராண்டு. ஸோ அதனால தான் இவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கஸ் பண்றோம். அடுத்தது டாக்டர் ரெட்டி அண்ட் ஆரோ ஃபார்மா 2 பேர்கிட்ட இருந்து 2 பேரை பற்றியான ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ அயன் சுக்ரோஸ் அப்படிங்கிற ஒரு ட்ரக்கு, இந்த ட்ரக்கோட ஒரு சேல்ஸ் யூஎஸ்ல பார்க்கும்போது ஒரு $500 மில்லியன் கிட்ட மேல இருக்கு. ஸோ அவ்வளோ ஒரு பிசினஸ் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ட்ரக்கா வந்து இருக்கு. ஸோ இந்த ட்ரக்கோட பேட்டன்ட் வந்து காலாவதி ஆகுது. ஸோ இதுக்குன்னு ஒரு சிறப்பு நேரம், சிறப்பு டைம், சிறப்பு காலம் அப்படிங்கிற மாரி வந்து குடுப்பாங்க. ஸோ எப்படி ரெவ்லிமிட்டுக்கு நாட்கோ ஃபார்மாக்கு குடுத்தாங்களோ, அதே மாரி இந்த ட்ரக்குக்கும் வந்து குடுக்குறாங்க. இதோட ஒரு பீரியடுன்னு பார்த்தா ஒரு 180 டேஸ் கிட்ட வந்து இருக்கு. ஸோ இந்த 180 டேஸ்க்கு வந்து இந்த டாக்டர் ரெட்டி அண்ட் ஆரோ ஃபார்மா இவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா, கீ பிளேயரா வந்து இருக்காங்க. அந்த ட்ரக்க லான்ச் பண்ணி, ஸோ அதில இருக்கக்கூடிய பெனிஃபிட்ட ஃபர்ஸ்ட் மூவரா வந்து அடையறதுக்கான வாய்ப்பு இவங்க 2 பேர்கிட்ட இருக்கு. ஆனா இவங்க 2 பேருமே பார்த்தீங்கன்னா, இன்னும் இந்த FDA அந்த இத வந்து ஃபைல் பண்ணாம இருக்காங்க. ஸோ இத தான் வந்து சிட்டியும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்தியன் பிளேயர் யாருமே வந்து இத ஃபைல் பண்ணாம இருக்காங்க. பட் இவங்க 2 பேரும் பண்ணுவாங்கங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ தொடர்ந்து வந்து ட்ராக் பண்ணுவோம். இது ஒரு முக்கியமான ஒரு மூவா பார்க்கப்படுது. ஸோ இந்த மாரி நேரத்தில இவங்க ஃபர்ஸ்ட் மூவரா உள்ள போனாங்கன்னா, ஒரு நல்ல பெனிஃபிட் இந்த 2 கம்பெனிஸ்க்கும் வந்து கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. ஸோ 2 பேருமே பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா பிசினஸ பெருமளவு மையமா கொண்டு செயல்படக்கூடிய நிறுவனங்களா தான் வந்து இருக்கு. ஸோ தொடர்ந்து வந்து நம்ம ட்ராக் பண்ணுவோம். இதில ஏதாச்சும் ஒரு டெவலப்மெண்ட் வந்ததுன்னா, அந்த அப்டேட் உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்றேன். ஏன்னா 2மே பார்த்தீங்கன்னா, நான் வச்சுட்டு இருக்கக்கூடிய பங்குகள். அதனால நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். நான் ஃபோக்கஸ் பண்ணும்போது அந்த அப்டேட்டையும் உங்க கூட நான் ஷேர் பண்றேன். ஸோ இந்த வீடியோல நம்ம பல இன்ஃபர்மேஷன் பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோல நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.